அப்புறம் இன்னொரு கதை வந்து நான் ஒரு திரைப்படமாக எடுக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற ஒரு கதையினுடைய ஒரு முக்கியமான ஒரு பகுதி தான் இது. ஆனால் அதில் மதிமகள் சொல்லி இருக்கிற விஷயம், ஒரு அம்மாவுடைய ஆசைகள் விருப்பங்கள் என்னென்னவாக இருந்திருக்கின்றன அப்படின்னு ஒரு மகள் தனக்கான ஒரு வேலைக்காக சேர போகிற நேரத்தில் அவ வந்து அம்மாவோட பயணித்த ஒரே ஒரு ப பேருந்து பயணம், அம்மாவுடைய முதல் பேருந்து பயணத்தை அவள் நினைவு கூர்ந்து பார்க்கிறாள். முதல் பேருந்து பயணம் அம்மாவிற்கு ஒரு ஐம்பது வயதில் தான் வாய்த்திருக்கிறது அப்படின்பதை அவள் வந்து நினைவு கூர்ந்து பார்க்கிறாள். அப்பொழுது அந்த அம்மா என்னென்னலாம் சொன்னாங்க என்பதையும், அப்பொழுது அம்மாவிடம் தான் கேட்ட கேள்விகளும் இந்த சமூகமே பெண்களிடம் கேட்க வேண்டிய கேள்விகளாக இருக்கின்றன. ரொம்ப சிம்பிள் தான்.